ஹாய், இது திருச்சி தாராநல்லூர்செல்லாயிஅம்மன் கோயில் திருவிழா. நாங்கள் எல்லோரும் எங்கே வந்திருக்கிறோம்னா, வீட்டுக்கு வீடு இந்த கோயில் திருவிழாவுக்கு ஒரு டோக்கன் கொடுத்து இந்த சேலை எல்லாருக்கும் ஒன்று போல் ஸ்பான்சர் பண்ணிட்டாங்க. நாங்கள் அந்த சேலையும் கட்டிக்கிட்டு எங்கே வந்திருக்கிறோம்னா, மெயின் காட் கேட்டு, அதாவது மலைக்கோட்டை வாசலுக்கு வந்திருக்கிறோம். அங்கே வந்து எல்லாருக்குமே ஒரு தாம்பலம் கொடுக்குறாங்க. அதுக்காக அந்த லைனில் வந்திருக்கோம். தாம்பலத்தில் மாம்பழம் வச்சு கொடுப்பாங்க. யார் யாருக்கு எத்தனை பழம் இருக்குது, என்னென்ன தாம்பலம் தட்டு கொடுத்தாங்களோ அது எல்லாமே அவங்கவுங்களுக்கு. இதை நாங்கள் வாங்கி லைனில் நின்று வாங்கிக்கிட்டு மலைக்கோட்டை பிள்ளையாரையும் கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்தோம். வெளியில் வந்துட்டு அடுத்தது எங்கே போகிறோம்னா, அப்புறம் திருப்பி இந்த இது சாமி எங்கே போய் அந்த சாமி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பாட்டுக்கு போய் நிற்கிறோம். சாப்பிட்ற இடத்துல ஒரு பக்கெட்டில் வெஜிடபிள் பிரியாணி, அதுக்கப்புறம் ஒரு பையில் எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு பை கொடுத்தாங்க. அந்த பையில் வந்து கடலை மாவு, கோதுமை மாவு, சேமியா, மைதா மாவு எல்லாமே போட்டு கொடுத்தாங்க. இந்த மாதிரி திருவிழா நான் பார்த்ததே இல்லை, அப்படி நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், தாம்பூல தட்டில் எல்லாருக்கும் எத்தனை எத்தனை மாம்பழம் இருக்கோ அழகாக பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. கோயிலுக்கு போயிட்டு நீங்களே பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஆமா, அவங்களே தான்.
அப்படியே போய்கிட்டே இருங்க.
நீங்க சொல்லி அப்படியே நவுந்துட்டே இருக்கீங்க.
அத்தை, நீங்க கொஞ்ச நேரம் இருங்க, ஒரு 5 நிமிஷம் இருங்க, எங்க அத்தை விட்டுட்டு வந்துடுறோம்.
ஆ சரி.
ஏன்னா நீங்க கால் வலியோட சுத்தி தான் போகணும், போக முடியாது. ஒரு அரை மணி நேரம்னா இங்க குறைஞ்சிரும். அதை விட்டுட்டு வந்துடுறோம். பெரியவங்களை முதல்ல விட்டுட்டு வாங்க, கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு இந்த தெருவோட கூட்டிட்டு போங்க. வண்டி எந்த சைடு நிற்குது?
சும்மா.
நீங்க நடந்து போய் அப்படியே வண்டி எடுத்துட்டு போயிட்டு வருவீங்களா அத்தை? யோசி. லைன்ல.